அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளும் சேர்த்து எடுத்த video தான் இந்த vlog-ஆ வந்துட்டு நான் போட போகிறேன். அப்புறமா நேற்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த ஜாப் பற்றி நான் சொல்லியிருந்தேன்ல, கவலைப்படாதீங்க சிஸ்டர் சரியாக போயிடும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப thanks. என்ன சொல்கிறது, நேற்று என்னன்னு தெரியல, நான் தெரியாமல் தேவையில்லாமல் ஆல்ரெடி நான் இது மாதிரிலாம் பண்ணவே மாட்டேன். யாராச்சும் பண்ணால் கூட இது பண்ணாத, இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்லுவேன். ஆனால் எனக்கே பார்த்தீங்கன்னா நேற்று டே அப்படி ஆயிடுச்சு. அவங்க ரொம்ப ட்ரஸ்டபிள் மாதிரியே பேசினாங்களா, நான் நம்பிட்டேன். அது என்னோட தப்பு தான். ஆல்ரெடி எனக்கே தெரியும் இந்த மாதிரி நிறையா வந்துட்டு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, தெரிஞ்சும் இந்த மாதிரி பண்ணது என்னோட தப்பு தான். யாராவது அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப ட்ரஸ்டபுளாக பேசினா கூட அந்த மாதிரி ஜாபெல்லாம் நம்பாதீங்க, நம்மளோட காசு தான் வேஸ்ட்டாக போகும். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மார்னிங் வந்துட்டு உப்புமா தான் செஞ்சுருந்தேன். எனக்கு பிடிக்காது தான், இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஈஸியாக, எனக்கு கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேனா அதனால் ஈஸியாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு உப்புமா செஞ்சாச்சு. இந்த பொடி பார்த்தீங்கன்னா போன வருஷம் அரைச்சது, இன்னும் ஒன்றுமே ஆகலை. குளியல் பவுடர் தான். ஸ்கூலுக்கு போகிறனால தேய்க்கிறது இல்லையா பாப்பாவுக்கு, லீவ் டைமில் தேய்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். நல்லா இருந்துச்சு, இப்போவுமே நல்லா வாசனையாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ வேறு பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுக்கு இந்த பவுடர் போட்டு குளிச்சா சூப்பராக இருக்கும். அதில் எல்லா இன்க்ரீடியன்ஸும் நான் ஆல்ரெடி video போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் குட்டியாக ஷார்ட்ஸில் போடுறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னா சாம்பார் வச்சுட்டு அப்படியே நீ சனிக்கிழமை என்ன செஞ்சேன் மறந்து போச்சு. சாம்பார் வச்சுட்டு என்ன முட்டை, ஆ முட்டை பெப்பர் முட்டை தான் செஞ்சுருந்தேன். அதுக்காக தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் எப்படி சாம்பார் வைப்பேன்னு சொல்லிட்டு குட்டியாக video சொல்லிடுறேன். ரேஷன் பருப்பில் தான் நான் சாம்பார் வைப்பேன். பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகா பொடி, வெள்ளைப்பூடு வந்துட்டு நிறையா சேர்த்துக்கிடுவேன். சின்ன வெங்காயம் இருந்தால் அதை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி பெரிய வெங்காயம் இருந்தனால பெரிய வெங்காயம் வந்துட்டு ஒன்றே ஒன்று, நாலு தக்காளி, மூணு பச்சை மிளகா போட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டோன்னு வைங்களேன், இந்த மாதிரி ஆயிரும். நான் நான் வந்துட்டு முருங்கைக்காய் ஆட் பண்ண போகிறனால முன்னாடி ஆட் பண்ணணும்னு வைங்களேன் கரைஞ்சி போயிடும். இந்த மாதிரி நல்லா பருப்பு வெந்ததுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ணோம்னா எந்த காய்கறியாக இருந்தாலுமே கரைஞ்சி போகாது. ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரே ஒரு விசில் விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஆட் பண்ணுவேன். இது என்னோடய ஸ்டைலில் நான் செய்கிறது. ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தருக்கு வந்துட்டு ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும்ல, இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுவேன், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, அவ்வளோதான். இப்போ காய்க்கு தேவையான உப்பு போட்டுட்டு ஒரு விசில் விட்டுட்டு எடுத்து வச்சாச்சு. இங்கிட்ட அடுப்பில் பார்த்தீங்கன்னா முட்டையை போடுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அஃப்ரீனாத்தா வந்துட்டு காலையில் அஞ்சரை மணிக்கெலாம் வேலைக்கு போயிடுவாங்களா, அதனால் மத்தியானம் கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட வந்துடுறதுனால கடகடன்னு குக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வரும்போதே பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட் நொங்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நொங்கு, இலந்த பழம், கலாக்கா, அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் இல்லையா, இதெல்லாம் நம்ம ஃபேவரட்டாக இருந்திருக்கோம்ல. எங்கள் அம்மாலாம் எங்கள் ஊரில் வந்துட்டு அப்படியே நொங்கு ஃபுல்லாகவே இருக்கும்ல, அப்படியே அதில் ஹோல் போட்டு சாப்பிட்ற மாதிரி வாங்கி தருவாங்க. ஏன்னா எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்குமா, அதனால தான். நம்ம ஊர் ராம்நாட் சைடுன்றனால அந்த பனைமரம் நிறையா இருக்கும்ல, அதனால் அந்த மாதிரி வாங்கி தருவாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு பருப்பையும் நம்ம தாளித்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு எப்பயும் போல தான் கடுகு உளுந்த பருப்பு, ஒரே ஒரு வெங்காயம், நாலு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். உங்களுக்கு வேணும்னா சாம்பார் பொடி போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கிறலாம். அது வந்துட்டு நம்ம இஷ்டம்தான். இன்றைக்கி நான் வந்துட்டு கொஞ்சமாக சாம்பார் பவுடர் போட போகிறேன். அப்புறமா கொஞ்சமாக புளி ஊற்றுவேன். சும்மா கொஞ்சோண்டு நான் காமிக்கிற பாருங்களேன், அந்த அளவு புளி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை நிறையா போட்டுட்டோம்னா அதோட டேஸ்ட்டுமே மாறி போயிடும். சாம்பார் பொடி போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல பருப்பை, அதை தூக்கி ஊற்றிட வேண்டியது தான். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். சில பேர் வந்துட்டு திக்காக சாப்பிடுவாங்க, தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு தான் பார்த்திங்கன்னா நான் புளி எடுத்துக்கிட்டேன். கரைச்சிட்டு நம்ம சாம்பாரில் ஊற்றிடலாம். ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவேன். சில பேர் வந்துட்டு தாளிச்சோடனே அப்படியே ஆஃப் பண்ணிடுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு கொதி விட்டுட்டு தான் ஆஃப் பண்ணுவேன். அது கொதிக்கிறதுக்குள்ளே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா முட்டையும் உரித்து வச்சாச்சு. முட்டை மசாலாக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி, மிளகா பொடி, மிளகு ஜீரகத்தூள், உப்பு, மிளகு ஜீரகம் சோம்பு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல அந்த பவுடர் தான். அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்ல, சும்மா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கனாலே நல்லாவே வந்துட்டு முட்டையில் வந்துட்டு கோட் ஆகும். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா மார்னிங் ஏதாவது தொட்டுக்கையில் ஸ்கூலுக்கு கொடுத்து விடலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு முட்டையை நல்லா வந்துட்டு பெரட்டிட்டு எல்லா முட்டையும் இதே மாதிரியே மசாலாவில் பெரட்டிட்டு எடுத்து வச்சிடலாம். இப்படி தான் பார்த்தீங்கன்னா நான் செய்வேன். ஆல்ரெடி இதோட ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்துட்டு நான் குக் பண்ணுற video கேட்குறனால அவங்களுக்காக நான் சாம்பார் வைக்கிறது, முட்டை ஃப்ரை பண்ணுறது அதெல்லாம் நான் போடுறேன். யாராவது ஒருத்தர் நியூவாக குக் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான். நம்மளோட சிக் பெப்பர் சிக்கன் வந்துட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. நமக்காக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு சிஸ்டர். இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எங்கள் வீட்டில் காலியாக ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கமெண்ட்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ எண்ணெயில் வந்துட்டு நம்ம பிரட்டி வச்சுருக்கோம்ல அந்த முட்டையை போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வேக வச்சுட்டு திருப்பி போட்டோன்னு வைங்களேன், நம்ம முட்டையும் சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த எண்ணெயிலே கூட சாப்பாடு போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட் வந்துட்டு எட்டி பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஏதாவது கொடுப்பேனான்னு சொல்லிட்டு எப்பயும் போல் வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. நான் கேமரா காட்டுற கொஞ்சமாச்சும் பயப்படுறதா பார்த்தீங்களா, அப்படியே நின்றுட்டே இருப்பாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடும் வடிச்சாச்சு, சாம்பாரும் ரெடி ஆயிருச்சு, முட்டையும் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான். சாட்டர்டே நம்ம வீட்டில் லஞ்ச் பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம அஃப்ரா குட்டிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் துவா பண்ணியிருந்தீங்க. அல்ஹம்துலில்லா பாப்பாவுக்கு சரியாயிருச்சு. இப்போ நல்லா நார்மலாக இருக்காங்க, ஃபீவர்லாம் இல்லை அல்ஹம்துலில்லா. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ரைட்டிங் ஜாப்பை பற்றி எனக்கு கூட ஒரு டவுட்டு. நிறையா வந்துட்டு பெரிய பெரிய சேனல் இருக்காங்க, நிறையா சப்ஸ்கிரைபர்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் அவங்களுமே பார்த்தீங்கன்னா இதை ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியுமா தெரியாதா, இல்லை அது உண்மையான்னு எனக்கு தெரியல. ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சே நேற்று நான் நிறையா பேர்கிட்டே கேட்டேன், அவங்க அப்படியே காசு வாங்கிட்டு அவ்வளோதான் பிளாக் பண்ணிட்டு போயிடுவாங்க சிஸ்டர். நல்ல வேளை ஒரு அறநூறுபாயோட போச்சு. நிறைய பேர் வேறு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபரே நிறைய பேர் இந்த மாதிரி ஏமாந்து போயிருக்காங்க. ஏமாத்துறதுல அவங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம்னு தெரியலை.
சரி எல்லாம் பார்த்துக்கிருவான்னு விட்டுக்கிற வேண்டியதுதான். ஏமாந்தது நம்மளோட தப்பு தான். இனிமேல் பார்த்தீங்கன்னா உஷாராக இருங்க. நான் ஃபஸ்ட்டு என்னைய சொல்லிக்கிறணும், நான் உஷாராக இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்படியே க்ளீனிங் வேலை எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவளை படிக்க சொன்னதுக்கு மேடம் வந்துட்டு படிக்காமல் தூங்குறாங்க. ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆறு நோம்போட கடைசி நாளாக நோம்பு கஞ்சி கேட்டிருந்தனால அம்மா எனக்கு வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. இந்த வருஷத்தோட கடைசி நோம்பு கஞ்சி இதுதான். தினமும் பள்ளிவாசல் நோம்பு கஞ்சிக்கு ஒரு கிரேஸ் இருக்கும்ல, எப்பயுமே நமக்கு இருக்கும்ல. என்னதான் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டாலும் அது பள்ளிவாசல் நோம்பு கஞ்சிக்கு ஈடாகாது இல்லை. மேடம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் தூங்கிட்டாங்க. நம்ம அஃப்ரா குட்டி அஃப்ரி நம்ம வந்துட்டு மேக்ஸ் எக்ஸாமா அதனால் போட்டு பாருமான்னு சொன்னனால உட்காந்து போட்டு பார்த்துட்டு இருந்தா. காலையிலேருந்து மேடம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. மத்தியானம் படிக்க சொன்னதுக்கு தூங்கிட்டாங்க. இன்றைக்கி டே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. ஈவினிங் டைமாக தான் ஜாப் சர்ச் பண்ணிவிட்டு அந்த மாதிரி நான் மாட்டிக்கிட்டேன். அவ்வளோதான், அது போனது போச்சு. இன்ஷால்லா வந்துட்டு இனிமேல் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அப்படியே இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா kitchen பக்கமாக வந்துட்டு நம்ம ஃபேவரட் டீ குடிக்காமல் இருக்க முடியுமா? அதனால் ஒரு அடுப்பில் டீயை போட்டுட்டு சாம்பார் கொஞ்சம் இருந்துச்சு, அதை சூடு பண்ணி வச்சுட்டு சாப்பாடு கொஞ்சம் இருக்குது. நைட்டுக்கு எங்களுக்கு போதும். வேணும்னா தோசை ஊற்றிக்கிடுவோம், பத்தலைன்னா தோசை ஊற்றிக்கிடுவேன், அவ்வளோதான். பாப்பா தூங்குறதோட நமாஸ் படிச்சிடலான்னு சொல்லிட்டு நமாஸும் படித்து முடிச்சுட்டேன். டீயும் ரெடி ஆனதுக்கப்புறமா குடிச்சிட வேண்டியது தான். நல்லா இஞ்சியெல்லாம் தட்டி போட்டு சூப்பராக போட்டிருக்கேன். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு டீ குடிக்கவும் பிடிக்க மாட்டேங்குது. செம்மையாக வெயில் அடிக்குது. உங்கள் ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். சென்னையில் நல்லா வெயில் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்னியோட டே பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சண்டே. காலைல கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன், எப்பயும் போல தான். அப்படி நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அம்மா வீட்டில் தூங்குனாங்க. இன்னும் வரலை மேடம். அதுக்குள்ளே நான் துணியெல்லாம் துவைச்சிட்டேன். வாஷிங் மிஷின்லேருந்து கீழேருந்து தண்ணி வந்துட்டு இருந்துச்சா, அங்கே ஒரு சாக்கை போட்டுட்டு இங்கிட்டு cooking பண்ண வந்தாச்சு. ஏன்னா அஃப்ரீனத்தா எப்பயும் போல் இன்றைக்கி சீக்கிரமாக வந்துடுவாங்க. காலையில் வெள்ளனை போகிறனால மத்தியானம் வந்துட்டு ஒரு டுவெல் தேர்ட்டி போல் வந்துடுவாங்களா, அதனால வந்துட்டு குக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்கிட்டு எனக்கு ஒரு அடுப்பில் தோசையை ஊற்றிட்டு இங்கிட்டு ஒலைய வச்சாச்சு. இன்றைக்கி வந்துட்டு பருப்பு கீரை தான் செய்ய போகிறேன். அதுக்காக வந்துட்டு பாசி பருப்பை எடுத்து வச்சுருந்தேன். அதோட ரெசிபியும் நான் போடுறேன். யாருக்காவது தேவைப்பட்டால் நான் செய்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு பாசிப்பருப்பு வந்துட்டு நல்லா வறுத்துடலாம். வறுத்துட்டு செஞ்சோம்னா அதோட ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா இருக்குமா, அதனால தான். டப்பாவில் பார்த்தீங்கன்னா அப்பளம் வச்சுருந்தேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி உடஞ்சி பே பேட் அப்பளம் இருக்கும்ல, அதுதான் வச்சுருந்தேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி அதிலே விழுந்திருக்கும் போல இருக்குது. அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம பருப்பையும் நல்லா வறுத்தாச்சு. வறுத்ததுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணி ஊற்றிட்டு எப்பயும் போல தான் ஜீரகமும் மஞ்சள் பொடி எண்ணெய் ஊற்றி அதை வந்துட்டு ஒரு மசீர அளவுக்கு வெந்துக்கரட்டும். வெந்ததுக்கப்புறமா நான் தக்காளி வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கிட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு சாப்பாடு ஊட்டுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கும்ல, அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். மேடம் பார்த்தீங்கன்னா குளிக்க வச்சு ஒரு த்ரீ டேஸ் ஆயிடுச்சு. அதனால் எனக்கு பாப்பாவை நல்லா குளிக்க வச்சாச்சு சுடு தண்ணி போட்டு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. இது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கரையட்டும், கரைஞ்சாதான் நல்லா இருக்குமா. அதுக்குள்ளே கீரையை நல்லா வாஷ் பண்ணி வச்சிடலாம். கீரையில் கொஞ்சம் மண் இருக்கும்ல, அதனால் ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிறலாம். நல்லா பருப்பு கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரே ஒரு வெங்காயம், நான் ஒரே ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். தக்காளி கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நிறையா பீஸ் மாதிரி தெரியுது.
தக்காளி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால தான். இப்போ அதுவும் ஒரு டூ மினிட்ஸ் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கீரையை ஆட் பண்ணிக்கிறலாம். இப்படி ட்ரை பண்ணி பாருங்களேன். ஆல்ரெடி நிறைய பேர் இந்த மாதிரி செய்கிறீங்கன்னா அதையும் சொல்லுங்கள். நான் பார்த்தீங்கன்னா இப்படி தான் பருப்பு கீரை செய்வேன். இன்னொரு மாதிரியும் செய்வேன், இந்த கீரைச்சாறு செய்வேன். அது வந்துட்டு இன்னொரு நாள் வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். சாப்பாடு ரெடி ஆகிறதுக்குள்ளே அஃப்ரீனத்தா வந்துட்டாங்க. வரும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜூஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, சரி குடிச்சிட்டு நல்லதாக போச்சு. அடிக்கிற வெயிலுக்கு ஜூஸ் குடித்தா நல்லா தான் இருக்கும்ல, அதையும் குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு குக்கிங்கே அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். அஃப்ரா குட்டிக்கு பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு கீரை அந்த மாதிரி அஃப்ரீன் அம்மாவுக்குமே இந்த பருப்பு கீரைலாம் ரொம்ப பிடிக்கும். அது கொஞ்சம் காரமே இல்லாமல் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்ல, அதனால தான். உங்களுக்கு வேணா நீங்கள் நெய்யில் தாள் தாளிச்சிக்கிறலாம். நெய் பிடிக்கும்னா நெய்யில் தாளிச்சிக்கலாம். இன்றைக்கி நான் எண்ணெயில் தான் தாளித்தேன். இந்த அடுப்பில் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா நுரையீரல் வாங்கிட்டு வந்திருந்தேன்னா அதை அப்படியே கொஞ்சம் மிளகு கறி மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சோம்பு, ரெண்டு வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் எந்த மிளகு கறிலையுமே நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா அது ஒரு டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் இல்லை, அதனால சரி பெரிய வெங்காயத்தையே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அதை பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணலாம். இதில் வந்துட்டு ஒரு குட்டியாக ஒரே ஒரு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த நுரையீரலை ஆட் பண்ணிடலாம். இதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப மசாலாலாம் நான் ஆட் பண்ண மாட்டேன். நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு நம்ம சமையலை முடிச்சிடுறது. இதுக்காக ஸ்பெஷலாக அரைக்கிறது அந்த மாதிரி செய்ய மாட்டேன். இப்படி செஞ்சாலுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு மிளகா பொடி போட்டிருக்கேன். ஏன்னா மிளகு ஜீரகத்தூள் போடணும்ல, அதனால கல் உப்பு போட்டுட்டு நல்லா ஒரு எண்ணெயிலே ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த நுரையீரல் வேகிறதுக்காக கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி வச்சுட்டேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கீரையும் நல்லா வெந்துடுச்சு. இவங்களையும் தாளித்து விடணும்ல, அதுக்காக இங்கிட்டு அடுப்பை காய வச்சு அடுப்பு தானே அடுப்பை காய வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு பேனை காய வச்சுட்டு கொஞ்சம் கடுகு உளுந்த பருப்பு, ஒரு வெங்காயம், நாலு வரமிளகா போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா கீரையை எடுத்து ஊற்றிட வேண்டியது தான். அவ்வளோதான். இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்படி தான் பருப்பு கீரை செய்வேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். சண்டே நம்ம வீட்டில் லஞ்ச் பார்த்தீங்கன்னா பருப்பு கீரை நுரையீரல் பெப்பர் ஃப்ரைன்னு வச்சுக்கலாம். நம்மளே பேர் வச்சுக்கிட்ட வேண்டியது தான். அதான் ரெடி பண்ணேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், யாராவது இந்த மாதிரி என்ன சொல்கிறது ஒர்க் ஃப்ரம் home ஜாப் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து என்னை மாதிரி பண்ணிடாதீங்க. சின்ன அமௌண்ட்டுன்றனால ப்ராப்ளம் இல்லை. பெருசாக இருந்துச்சுன்னு வைங்களேன் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி அதுவும் நம்மள மாதிரி மிடில் கிளாஸாக இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அஃப்ரீனத்தா வந்துட்டு நமாஸ் முடிச்சுட்டாங்க. கடகடன்னு குக் பண்ணணும், சாப்பாடு கொடுக்கணும்ல, கடகடை குக் பண்ணதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
வெந்ததுக்கப்புறமா வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிளகு ஜீரகம் சோம்பு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அது கரம் மசாலா தூள் கொஞ்சம் போட்டோம்னா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, ஒரு டூ மினிட்ஸ்லேயே நல்லா வற்றி வந்துடும். அடுப்பை வந்துட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா ஒரு டூ மினிட்ஸ்லேயே நல்லா வற்றி வந்துடும். நல்லா சுருள சுருள கிண்டினோம்னா இந்த பருப்பு கீரைக்கும் இதோட காம்பினேஷனும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வற்றி வரட்டும். வற்றி வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னு வைங்களேன், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுலேயே அப்படியே சாப்பாடு போட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது இதோட டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பெப்பர் சிக்கன் பிடிச்சிருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நிறைய ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட கமெண்ட் பண்ணுறாங்க. நான் இப்படி தான் செய்வேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வீட்டோட சண்டே லஞ்ச் பார்த்தீங்கன்னா இதுதான். ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்மளோட home டூர் போட சொன்னாங்க. நான் ஆல்ரெடி டூ டைம்ஸ் போட்டுட்டேன் சிஸ்டர். நம்ம home டூர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி video இருக்கும், உங்களுக்கு வேணும்னா பார்த்துக்கோங்க. திருப்பி திருப்பி போட்டேன்னா எல்லோரும் கடுப்பாயிருவாங்கல்ல. இங்கே நம்ம வீட்டில் என்ன ஒரு ஹாலு ஒரு kitchen இருக்கும் சிஸ்டர், அதை தான் நான் போட்டிருப்பேன். அப்புறம் கறி மசாலா receipe கூட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் வந்துட்டு அதோட லிங்க் வந்துட்டு நான் காப்பி பண்ணிவிட்டு கம்யூனிட்டியில் போஸ்ட் பண்ணுறேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அதோட அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு அந்த டைல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணணும்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு, வீடும் தொடச்சாச்சு. இப்போ அஃப்ரீனத்தாக்கு சாப்பாடு கொடுத்துட்டோன்னு வைங்களேன், அவங்க சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தூங்குவாங்க. தூங்கிட்டு மறுபடியும் வேலைக்கு கிளம்பணுமா, அதனால தான் எப்படி வந்துருக்கு பாருங்களேன். பருப்பு கீரை ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. அப்புறமா என்னோடய மந்த்லி பட்ஜெட் பற்றி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன் சிஸ்டர். நான் என்னென்ன என்ன எப்படி எப்படி செலவு பண்ணுவேன், எப்படி சேவ் பண்ணிடுறேன், பாப்பாவுக்கு எப்படி ஃபீஸ் கட்டுறேன்னு கூட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இன்ஷால்லா வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் அந்த video தான் நான் அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா எழுதி வைக்கணும்ல, கரெக்டாக நான் சொல்லணும்ல. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஃப்ரீனா தான் எனக்கு ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் தராங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் எப்படி ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறேன். மத்தியானம் பார்த்தீங்கன்னா அஃப்ரீனத்தா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நானும் நமாஸ் படித்து முடிச்சிட்டேன். நமாஸ் படித்து முடிச்சதுக்கப்புறமா பாப்பாக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு நானும் சாப்பிட போகிறேன். இந்த டூ டேஸும் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. சாட்டர்டே கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அல்லாஹ் வந்துட்டு பெரிய இதுலேருந்து என்னை காப்பாற்றிருக்கான்னு சொல்லிட்டு அல்லாஹ்க்கு thanks சொல்லிட வேண்டியதுதான். அவ்வளோதான்.